இந்த ஆண்டு ஆவணி மாத வளர்பிறையில் வரும் பிரதோஷம் ஞாயிற்றுக்கிழமையில் அமைந்துள்ளது. செப்டம்பர் பதினைந்தாம் தேதி அன்று பகல் மூன்று முப்பத்தி ஒன்று மணிக்கு துவங்கி செப்டம்பர் பதினாறாம் தேதி பகல் ஒன்று முப்பது மணி வரை திரையோதசி திதி உள்ளது. பிரதோஷம் விரதம் இருப்பவர்கள் செப்டம்பர் பதினைந்தாம் தேதி மாலை ஆறு இருபத்தி ஆறு மணிக்கு துவங்கி இரவு எட்டு நாற்பத்தாறு வரை விரதம் கடைபிடித்து அதன் பிறகு சிவன் கோயில்களில் கொடுக்கும் பிரசாதத்தை உண்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். ஞாயிற்றுக்கிழமைகளில் வரும் பிரதோஷம் என்பதால் இந்த நாளில் சிவன் மற்றும் சூரியனுக்குரிய மந்திரங்களை சொல்லி வழிபடுவது சிறப்பு. ஒருவருடைய ஜாதகத்தில் உயர் பதவி, அரச பதவி, பதவி உயர்வு, அரசு தொடர்பான காரியங்கள், பதவி, பெயர், புகழ் இது மாதிரி எல்லாத்துக்குமே காரணமானவர் வந்து சூரிய பகவான் தான். அதே போல முன்னோர்களுக்குரிய கிரகமும் சூரியன் தான் என்பதால் இவரை வழிபடுவதால் அனைத்து விதமான தோஷங்கள், பாவங்கள் நீங்கி ஆரோக்கிய, செல்வம், மகிழ்ச்சி இது எல்லாமே கிடைக்கும். தொழில் வளர்ச்சி, உறவுகளுக்குள்ளே இருக்கும் சிக்கல்கள் தீர்றது, இந்த மாதிரி வாழ்வில் முன்னேற்றம், இது எல்லாமே இந்த ரவிவார வளர்பிறை பிரதோஷத்தினுடைய சிறப்பு பலன்கள். செப்டம்பர் பதினைந்தாம் தேதி வரும் ரவிவார பிரதோஷத்திற்கு மற்றொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரிய பகவான் சிம்ம ராசியில் இருந்து கன்னி ராசிக்குள் பிரவேசிக்க துவங்கும் புரட்டாசி மாத பிறப்பிற்கு முன்பு வரும் பிரதோஷம் என்பதால் இந்த நாளில் சிவபெருமானை மனமுருக வேண்டி வழிபட்டால் மன அமைதி, வாழ்க்கைக்கு தேவையான செல்வம் ஆகியவை அனைத்தும் கிடைக்கும். பொருளாதாரம் சார்ந்த அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும். பிரதோஷத்தன்று காலை சூரிய உதயம் துவங்கி சூரிய அஸ்தமனம் வரை maha mruthunjaya mantram, சிவஸ்தோத்திரம் உள்ளிட்டவற்றை எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லலாம். அவற்றையெல்லாம் சொல்ல முடியாதவர்கள் ஓம் நமசிவாய என்னும் பஞ்சாட்சர மந்திரத்தை உச்சரித்து கொண்டே இருக்கலாம். பிரதோஷ கதைகளை படிப்பதும் கேட்பதும் சொல்வதும் புண்ணியமானதாகும். சூரியனுக்கும் தண்ணீரும் சிவனுக்கு பூ, பழங்கள், வில்வம், இனிப்புகள் உள்ளிட்ட பதினாறு விதமான பொருட்களையும் படைத்து வழிபடுவது மிகவும் சிறப்பான பலன்களை தரும். இது போன்ற ஆன்மீக தகவல்களை பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.